அன்னைக்கு பிடிச்சது ஒரு சனி, இந்த தமிழகத்தை பிடித்த ஒரு மிகப்பெரிய தீய சக்தி கருணாநிதி. இங்க நிறைய பெரியவங்க இருக்கீங்க, நாங்கெல்லாம் படிச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டோம் கருணாநிதி ஒரு மிகப்பெரிய தீய சக்தி அப்படின்னு. ஆங்களா நீங்களா உணர்வு பூர்வமாக தெரிஞ்சிருப்பீங்க. தன்னை பற்றி தவறாக எழுதிவிட்டார் என்பதற்காக சவுக்கு சங்கர் வீட்டுல சாக்கடை ஊத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்க இருக்குது? இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்குமான ஒரு மிகப்பெரிய வேறுபாடு. இதையெல்லாம் கேட்பதற்கு துப்பில்லாமல் நாள்தோறும் ஒரு போட்டோஷாப், தினந்தோறும் ஒரு சொல்ல வேண்டாம் விளம்பரங்க, எல்லாமே விளம்பரம். எதுக்கு இந்த விளம்பரம்? இன்னைக்கு தமிழகத்தை பிடித்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அரக்கன் திமுக அப்படின்னு சொன்னா, திமுகவை விட ஒரு மிகப்பெரிய அழிவு சக்தி இன்று Tamilnadu டில் இருக்கிறது. அதுதான் பத்திரிகை துறை. பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும். இவ்வளவுலாம் வேண்டாங்க, ரொம்ப பெரிய சீன் போடுறார். என்ன சொல்றார்? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல் ஆட்சி நடக்குதுங்கிறார். இத குறை சொல்றதுக்கு கொம்பம் வேற வேணுமா? காரி துப்புதியா கோர்ட்டு. அங்க டோல்கேட்டுக்கு 270 கோடி ரூபாய் வரி பாக்கி, அரசாங்கத்து பஸ் டோல்கேட்ல உள்ள போக கூடாதுன்னு சொல்லுது. இதையெல்லாம் கேட்க துப்பு இல்ல, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத திராவிட மாடல் ஆட்சியா. அப்புறமா இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம்னாரு. ஒருவேளை இரும்பு கரம் துருப்பிடிச்சு போயிருக்குமா? தூக்க முடியாத இருக்குமா? தமிழகம் முழுவதும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஆணவ படுகொலை என்று அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அக்கிரமங்களை எல்லாம் தினந்தோறும் காட்சி ஊடகத்தின் வாயிலாக ஊடகவியலாளர்கள் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஆனால் எந்த பத்திரிகையாளர் பேசுறானா? எவனுமே பேசுறதில்லை. செங்கோட்டையன் தனி கட்சி தொடங்குகிறார். செங்கோட்டையன் அங்கே உடைத்து விட்டார். 7ஆக உடைந்து விட்டது, 8ஆக உடைந்து விட்டது. பிரேக்கிங் நியூஸ் போட்டே வீணா போகுது இந்த ஊடகங்கள். தினசரி சாயங்காலம் 7 மணி ஆயிட்டா போதும், ஒப்பாரி வைக்கிறாயா ஊடகத்துல. சத்தியமா டிவியை பார்க்க முடியல, அப்படி ஒரு கேவலமா இருக்குது. நாட்டுல பேசப்பட வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்குது. என்னென்ன கோரிக்கை வச்சான்? நீட் தேர்வை ரத்து செய்வோம், கல்வி கடனை ரத்து செய்வோம், மாதம் ஒரு முறை மின்சார கட்டணத்தை எடுப்போம், ஆசிரியர் பணி நியமனத்தை செய்வோம், எல்லாத்தையும் சொன்னான். இது எதுவுமே நிறைவேற்ற முடியாதுங்கிறது அவனுக்கும் தெரியும். தெரிஞ்ச ஒரு படத்துல சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா, ஒருத்தனை ஈஸியா ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டணும். அப்படி இந்த ஏழை பாழைகளுடைய மனதில் ஒரு ஆசையை விதைத்து நிறைவேற்றவே முடியாது என்று தெரிந்தும் 525 வாக்குறுதிகளை பொய்யாக குடித்து அந்த பொய்யை அடித்தளமாக்கி இன்று ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது இந்த விடியா திமுக அரசாங்கம். செல்லும் இடமெல்லாம் அலையலையாய் மக்கள் கூட்டம்.
ஆர்ப்பரிக்கின்ற இளைஞர்களின் பெருங்கூட்டம், ஆரத்தி எடுக்கின்ற தாய்மார்களின் பெருங்கூட்டம், ஆரவாரமா இருக்குது போற இடமெல்லாம். இத பார்த்த உடனே நாலே நாள்ல ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. உடனே போய் அப்பளவலப்படுத்திக்கிட்டாரு. எங்கடா முதலமைச்சரை காணோம்னா உடம்பு சரியில்லை. இது எதுக்காக தெரியுமா? ஒரு பிரேக்கிங் நியூஸ். முதல்வருக்கு உடல்நலம் சரியில்லை, துணை முதல்வர் சென்று பார்க்கிறார், அவரது துணைவியார் சென்று பார்க்கிறார், கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் பார்க்கிறோம். ஏண்டா உடம்பு சரியில்லைன்னா எல்லாரும் வந்து பார்ப்பான், இது சகஜம் தானே. நம்ம ஊர்ல உடம்பு சரியில்லை எல்லாம் போய் பார்ப்பாங்க, எல்லாரும் போய் பார்க்கலாம், எல்லாரும் போய் பார்க்கலாம். இது ஒரு பிரேக்கிங் நியூஸ் ஆக்கி அதை மடைமாற்றம் பண்ண முயற்சி பண்ணினாங்க.